வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டிஆர்பியில் டீச்சர்ஸ் எழுதக்கூடிய டெட் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்கள். டெட் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே இந்த முதல்ல வருது தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வருது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அந்த T R B dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மெனு அப்படின்ட்டு இருக்குது. இந்த மெனு அப்படின்ற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்குரிய லிங்க் வந்து இதில் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம நம்ம கிளிக் பண்ணுறோம். அதில் ஹோம் இருக்குது. ஹோமை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அதில் அப்ளை ஆன்லைன் இருக்குது. இந்த அப்ளை ஆன்லைனில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், ரெண்டு இருக்குது. அதாவது பேப்பர் ஒன்று மற்றும் paper two. Tamil Nadu teacher eligibility test T N TET paper one notification date வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தஞ்சி. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எண்டிங் டேட் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி பணம் கட்ட வேண்டிய லாஸ்ட் டேட்டும் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எக்ஸாம் டேட் வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் பேப்பர் வந்து நவம்பர் ஒன்றாம் தேதியும் செகண்ட் பேப்பர் வந்து நவம்பர் ரெண்டாம் தேதியும் சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பேப்பர் டூவும் பார்ப்போம். பேப்பர் டூ நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எண்டிங் டேட் வந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி தான் கடைசி டேட்டு அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கு. பேமெண்ட்டும் எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆகணும். எக்ஸாம் டேட் வந்து பேப்பர் ஒன்றுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதியும் பேப்பர் டூவுக்கு நவம்பர் ரெண்டாம் தேதியும் சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் டேட்டு தான் இது, வந்து ஃபிக்ஸட் கிடையாது. சரி, நீங்கள் அப்ளை பண்ணணும். பேப்பர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணணும்னா அப்ளை நவுங்கிற கிளிக் பண்ணுங்கள். மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் பட்டனை கிளிக் பண்ணுறோம். ரெண்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டை கிளிக் பண்ணுங்கள். நான் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணாலும் ஃபஸ்ட் ஒன்று அப்ளை பண்ணிட்டு செகண்ட் ஒன்று அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் அப்ளை ஒன் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இமெயில் ஐடியும் உங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணோன்னா என்ன கேட்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி சென்ட் பண்ணுவான்னு கேட்குது. எஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டா உங்களுக்கு வெரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி வந்துடும். இதையும் கொடுக்குறோம். சென்ட் ஓடிபி கொடுத்துறோம். வெரிஃபைடு அப்படின்னா வெரிஃபைடு வரும். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணதுனால உங்களுக்கு வெரிஃபைடு அப்படின்றது வரல. ஓகேங்களா? ஸோ வெரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சைன்இன் அப்படின்னு கொடுத்துக்கலாம். சைன்இன் கொடுத்துட்டு உங்களுடைய லாகின் ஐடி லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து என்ன செஞ்சுக்கலாம்னா சைன்இன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய லாகின் ஐடி நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால என்னோடய லாகின் ஐடிங்கிறது வந்து வேறு. அந்த லாகின் ஐடியை வந்து நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன். இந்த இருக்குல்லையா யூசர் ஐடின்னு வருது. இதுதான் வந்து TET P two zero nine four eight six five TET P two zero nine four eight six five zero nine four eight six five. இது வந்து நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணதுனால என்ன கேட்குதுன்னா அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து நான் உள்ளே போக போகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ண இதாக ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது என்ன வந்திருக்கும் அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்திருக்கும், வெரிஃபைடு மெயில் ஐடி வரும். அதற்கப்புறம் வந்து மொபைலும் வெரிஃபைட் பண்ணி வரும். அந்த நேரத்தில் உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி எல்லாமே நான் க்ரியேட் பண்ணி வச்சதுனால இப்போ வந்து என்ன கேட்குது அப்படின்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் வியூ அப்ளிகேஷன் அப்படின்றத வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். கொடுத்தா என்னென்ன கேட்குது அப்படிங்கிறத பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் நம்பர் இதெல்லாம் கொடுக்குது. அப்ளிகேஷன் நம்பர், அப்ளிகண்ட்டுடைய ஃபுல் நேம் கேட்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து வந்து கேட்குது, எஸ்எஸ்எல்சியில் இருக்கிற மாதிரி. ஏஜ் வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஜெண்டர் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஐடி கார்டு, புகைப்பட அதாவது ஆதார் கார்டு வந்து கொடுத்துக்குறோம். ஓகேங்களா? அப்பா பேர், அம்மா பேர், நேஷனாலிட்டி கேட்குது, ரிலீஜியன் கேட்குது, கம்யூனிட்டி கேட்குது, sub name of the subcaste கேட்குது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில் கேட்குது, என்னைக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அந்த டேட்டும் கொடுக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நம்பர் கொடுக்கணும். அடுத்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூடு யாரால் இஷ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறத கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தோம்னா அட்ரஸ்ஸு, நம்மளுடைய வீட்டினுடைய முகவரி முழுவதும் கொடுத்துட்றோம். அடுத்தது எக்ஸாமினேஷன் எந்த இடத்துல எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க அப்படிங்கிற அந்த மாவட்டத்துடைய பேர் கொடுத்துட்றோம். குற்ற வழக்கு எதுவும் பதியப்பட்டதாக இருக்குது, இப்போ இரு இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இல்லை அப்படின்றத கொடுத்துட்றோம்.
ஏதாவது சஸ்பென்ஷன் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்குது. ஸோ இல்லை அப்படிங்கிறத வந்து எது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எஸ்எஸ்எல்சியினுடைய மார்க் ஷீட்டு, எஸ்எஸ்எல்சியுடைய மார்க் ஷீட்டு எதில் பயின்றீங்க, மோட் ஆஃப் ஸ்டடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெகுலரில் படிச்சிங்களா ப்ரைவேட்டில் படிச்சிங்களா அப்படிங்கிறது. நேம் ஆஃப் the school கொடுக்குறோம், இன்ஸ்டியூஷன் அப்படிங்கிற கொடுக்குறோம். நேம் ஆஃப் the board, எந்த போர்டில், ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சி அப்படிங்கிற கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் என்ன எடுத்தீங்க, தமிழா இங்கிலீஷ் அப்படிங்கிறோம். எந்த மந்த்து எந்த இயர் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் மார்க் எத்தனை பர்சன்டேஜ், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இந்த டென்த்தில் கொடுக்கும்போது என்னென்ன கேட்குது அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒருக்க பார்ப்போம் அப்படின்னா சர்டிஃபிகேட்டுடைய நம்பர் கேட்குது, எந்த மோடில் படிச்சிங்க அப்படிங்கிறத கேட்குது, எந்த ஸ்கூலில் படிச்சிங்கன்னு கேட்குது, என்ன போர்டில் படிச்சிங்கன்னு கேட்குது, என்ன லாங்குவேஜ், தமிழ் ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் வந்து தமிழா இங்கிலீஷா அப்படின்னு கேட்குது, எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, பர்சன்டேஜ் மார்க் கேட்குது. இதே போல் ஹெச்எஸ்சிக்கும் கேட்கும். இது வந்து ஹெச்எஸ்சி ஓகேங்களா? மேலே இருந்து எஸ்எஸ்எல்சி, இது வந்து ஹெச்எஸ்சி. ஹெச்எஸ்சிக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குது, மார்க் ஷீட்டுடைய சர்டிஃபிகேட் நம்பர் கேட்குது, மோட் ஆஃப் ஸ்டடி கேட்குது, எந்த ஸ்கூலில் படிச்சிங்கன்னு கேட்குது, தமிழ் வந்து ஃபஸ்ட் லாங்குவேஜான்னு கேட்குது, எஸ்னா எஸ் கொடுங்க. Month and year of passing, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, தேர்ச்சி பெற்ற ஆண்டு கேட்குது. பீரியட் ஆஃப் ஸ்டடி, என் இதில் வந்து படிப்பின் காலம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம். இப்போ உதாரணத்துக்கு அந்த பன்னிரெண்டாம் வகுப்பை தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு எந்த வருஷம் படிச்சிங்க அப்படின்னா அந்த வருஷத்தை வந்து கொடுத்துருங்க. பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு, மதிப்பெண் சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிற கொடுக்கலாம், அல்லது கிரேடாக கொடுத்துடலாம். ரைட்டுங்களா? சரி, இப்போ டெட்டு ஒன்றுக்கு அப்படிங்கும் பொழுது டென்த்து டுவெல்த்து கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து டீச்சர் ட்ரைனிங் கொடுப்போம் ஃபஸ்ட் பேப்பர்னா. செகண்ட் பேப்பர் எடுத்தீங்க அப்படின்னா டிகிரி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும்னா கொடுக்க வேண்டியிருக்கும். யூஜி இதே போல் நான் பேப்பர் டூ அப்படிங்கிறதுனால நான் யூஜிக்குரிய அதை கொடுக்குறோம். நேச்சர் ஆஃப் அப்லோடிங் டாக்குமெண்ட் என்ன, பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய சான்றிதழ்கள் என்னென்ன அப்படிங்கிற பாருங்கள். சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கணும், என்ன டிகிரி முடிச்சிங்க அப்படின்னு கேட்குறோம். அந்த டிகிரியுடைய மேஜர் சப்ஜெக்ட், இப்போ பிஎஸ்சி மேத்ஸ்னால் பிஎஸ்சி மேத்ஸு, பிலிட் தமிழ்னா பிலிட் தமிழ் அப்படிங்கிற நேம் ஆஃப் the டிகிரியில் பிலிட்டு, மேஜர் சப்ஜெக்டில் தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. பிஎஸ்சினா பிஎஸ்சியில் என்ன மேஜர் சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம் அதை கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து அந்த கோர்சஸ் வந்து யூஜிசியால் ரெகக்னைஸ்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. ரெகக்னைஸ்னால் ஆட்டோமேட்டிக்காக அது ரெகக்னைஸ்டு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் அது ஒன்றும் நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் நேம் ஆஃப் the college, எந்த காலேஜில் படிச்சிங்கன்னு கேட்குது. யூனிவர்சிட்டி, எந்த யூனிவர்சிட்டி வந்து அந்த யூனிவர்சிட்டியினுடைய பெயர் கொடுக்க போகிறோம். இந்த யூனிவர்சிட்டி வந்து யூஜிசியால் ரெகனைஸ் வாங்கினதா அப்படின்றத கேட்குது. எஸ்ன்னு கொடுத்துட போகிறீங்க. எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, படிப்பினுடைய கால அளவு என்ன, மோட் ஆஃப் ஸ்டடி, அதாவது கரஸில் படிச்சிங்களா ரெகுலரில் படிச்சிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குது. அதனுடைய பர்சன்டேஜ் கேட்குது. ஸோ டென்த்து முடிச்சிட்டோம், டுவெல்த்து முடிச்சிட்டோம், டிகிரியை வந்து ஃபில் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பிஎட்டு. இதே இது ஃபஸ்ட் பேப்பராக இருந்தால் டென்த்து டுவெல்த்து டிடிஎட் இருக்கும், டிடிஎட்டை ஃபில் பண்ணுவீங்க. செகண்ட் பேப்பர்னால tenth plus two U G D U G B Ed. So பிஎட்லேயும் final இயரான்னு கேட்குது. இப்போ ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் எழுதலாம், அதனால தான் ஃபைனல் இயரான்னு கேட்குது. நம்ம முடிச்சிட்டீங்க இல்லைன்னு கொடுத்துருங்க. என்ன டிகிரி, நேம் ஆஃப் the டிகிரிங்கும் போது பிஎட் அப்படின்ற மாதிரி வரும். அந்த பிஎட்டில் ரெண்டு இருக்குது. ஸ்பெஷல் பிஎட்டில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியா நார்மல் பிஎட்டான்னு கேட்குது. ஸ்பெஷல் கேட்டகரி அப்படிங்கும்போது யார் அப்படின்னா அந்த ஸ்பெஷல் பிஎட் காலேஜஸ் அப்படின்றோம். அந்த மூளை வளர்ச்சி குறைந்த குழந்தைகள், அந்த மாதிரியான உள்ள குழந்தைகளுக்கான இதில் படிச்சிங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் பிஎட்னு வந்துடும். அதை வந்து கொடுத்துக்கோங்க. மேஜர் சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத கொடுத்துக்கணும். நேம் ஆஃப் the college வந்து எந்த காலேஜு, யூனிவர்சிட்டி எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க, அந்த யூனிவர்சிட்டி அதாவது யூஜிசியால் ரெகனைஸ் பண்ணதான்னு கேட்குது, அதையும் கொடுக்க போகிறோம். அடுத்து எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, பீரியட் ஆஃப் ஸ்டடி கால அளவு எவ்வளவு, mode of study, mode of ஸ்டடிங்கிறது வந்து ரெகுலராக படிச்சிங்களா, ப்ரைவேட்டாக படிச்சிங்களா, கரஸில் படிச்சிங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை கொடுத்துருங்க. எத்தனை பர்சன்டேஜ் மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் என்ன கேட்குது அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் அப்ளிகன்ஸுடைய ஃபோட்டோ கேட்குது, ஃபோட்டோவை வந்து அப்லோடு பண்ணணும். அடுத்து அப்ளிகேஷனுடைய சிக்னேச்சர், இது எல்லாமே ஃபோட்டோவும் சிக்னேச்சர் மட்டும் நல்லா யோசிச்சுக்கோ, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோட்டோவும் சிக்னேச்சர் மட்டும் ஐம்பது கேபிக்கு உள்ளே இருக்கணும், அது ஜேபக் ஃபைலாக இருக்கணும். ரைட்டுங்களா? இந்த ஃபோட்டோவும் சிக்னேச்சர் மட்டும். அதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே பிடிஎஃபாக இருக்கணும். அடுத்து ஐநூறு கேபிக்கு உள்ளே இருக்கணும். அது ஐம்பது கேபி, இது ஐநூறு கேபி. கீழே வர ஃபஸ்ட் ஒன்றும் ரெண்டும் ஐம்பது கேபிக்கு உள்ளே இருக்கணும், ஜேபக்காக இருக்கணும். அதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும், ஐநூறு கேபிக்கு உள்ளே இருக்கணும். Community certificate, S S L C mark sheet, H S C mark sheet, U G mark sheet, U G degree இருக்கணும், யூஜி கன்சால்டேட்டட் மார்க் ஷீட்டும் இருக்கணும், பிஎட் டிகிரி இருக்கணும், பிஎட் கன்சால்டேட்டட் மார்க் ஷீட் இருக்கணும், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருக்கணும், டிசி ஏதாவது லாஸ்ட்டு படித்தவருடைய டிசி வச்சுக்கலாம். லாஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட், இந்த லாஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து நம்ம யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹைஸ்கூல் ஹெச்எம் அல்லது ஹையர் செகண்டரி ஹெச்எம், ஒரு கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி லேட்டஸ்ட்டாக வாங்கி அட்டாச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஐடி கார்டு வந்து ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அப்படிங்கிறத வச்சிடணும். ஸோ இது எல்லாம் அப்லோடு பண்ணணும். இந்த அப்லோட் பண்ணுறதுக்கு கட்டாயம் சொன்ன வழிமுறைகள், அதாவது அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அப்லோட் ஆகும். ஐம்பது கேபி முதல் ரெண்டு ஜேபக் ஃபார்மேட், அடுத்து வரக்கூடிய பத்து டாக்குமெண்ட்டும் ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும், பிடிஎஃபாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேர்வு கட்டணம், மற்றவங்களுக்கு தேர்வு கட்டணம் ஐநூறு ரூபாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்சிக்கு முந்நூறு ரூபாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தேர்வு கட்டணத்தை செலுத்தி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அந்த உடனே நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அவ்வளோதான். நீட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். அதற்கான விளக்கங்கள் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.